பாட்டி சமையலுமா. பாட்டி வீட்டு சமையலில் இன்றைக்கி காய்கறி எதுவும் இல்லை, அதனால் ஒன்று ஒன்று இருந்துச்சு. அதை என்ன பண்ணலான்னு யோசிக்கலான்னா நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து பொரியல் பண்ணிடணும். பீன்ஸு, கே இது கோஸு, கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு வாழைக்காய் இருந்துச்சு, அது கட் பண்ணி வச்சுருக்கேன். கொடை மிளகா இது கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள், இது பருப்பு ரெண்டு டீஸ்பூனு அலசி வச்சுருக்கிறேன். பச்சை தோ சிறு பருப்பை அலசி வச்சுருக்கிறேன். தேங்காய் தேங்காய் பற்ற சோம்பு, கா ரெண்டு வத்த மிளகா இதை அரைச்சி கட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் போட்டு நம்ம பொரியல் பண்ணிடலாம். இன்றைக்கி பொரியல் பண்ணுறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு, இது கடுகு போட்டாச்சு, பொரியட்டும். இதை நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கிறேன் பொரியை பொரியலுக்கு. இது காய் இல்லாத நேரத்தில் என்ன பண்ணோம், அதில் ஒரு காய் இருக்குதுன்னா இது எல்லாத்தையும் போட்டு நம்ம கலந்து போட்டு பொரிச்சிடணும். இல்லை இந்த காய் இல்லை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னா இருக்குது போது நம்ம சமைச்சு நிறைய எல்லாத்தையும் தனித்தனியாக சமைக்கிறோம். இல்லாத போது அதில் ஒரு ஒரு காய் இருந்தால் பரவாயில்லை, அதை அப்படியே பொரியல் பண்ணிடலாம், அவியல் பண்ணிடலாம், கூட்டு வச்சிடலாம். அது நம்ம சமைக்கிறதுல தான் இருக்குது, அவ்வளோதானே தவிர இப்படி தான் சமைக்கணுன்றது ஒன்றும் இல்லை. நம்ம எல்லா காயும் கலந்து போகிறதுனால அதில் ஒரு சிட்டிகை பெருங்காயம். இப்போது இந்த பச்சை பருப்பு இதில் போட்டுடலாம். சும்மா அப்படியே வதங்கட்டும் கொஞ்சம். அப்படியே இது பொரியல் தானே, கூட்டு கிடையாது, அதனால் கொஞ்சம் இது கடு கடுக்குன்னு தான் இருக்கணும். அதனால தான் இதை வந்து நான் கொஞ்சம் வதக்குறேன். நம்ம பருப்பு வ கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு வதக்கிறோம் இல்லையா, அதுக்கோசரம். இப்போது இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். இல்லாத பட்சத்தில், காய்கறி இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம செய்ய வேண்டியது தான். எல்லா காய்கறியும் நம்ம செய்கிறப்ப அதை போட்டு செய்து வேண்டியது தான். இதில் ஒரு பிரச்சனை என்ன கிடக்குது, அவ்வளோதான். இப்போ இது வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. கொடை மிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க இல்லையா, அந்த ஒரு மிளகா போடுறேன் இதில் வதங்கட்டும். அதனால் இது நல்லா வதங்கிடுச்சு, ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும்.
இதை நல்லா எடுத்துக்கிறியா? வதங்க, நல்லா வதங்கட்டும். இது போட்டுடலாம். வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருவோம் இல்லையா, அதை போட்டுக்கணும். இந்த வாழைக்காய் கோசரம் தான் அந்த சிட்டிகை பெருங்காயம், ஒரு பிஞ்சு பெருங்காயம். ஏன்னா வாழைக்காய் போடுறோம், கொஞ்சம் நம்மளுக்கு கேஸ் ட்ரபிள் இல்லாத இருக்கும் இல்லையா, வாழ்வுன்ற சில பேருக்கு வாழ்வு இது ஒத்துக்காது அப்படின்னுவாங்க. அதனால் நான் அதை வந்து இப்படி போடுறேன். இப்போது நம்ம கேரட்டு கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ணோம், உப்பு போட்டு மூடி ரெண்டு மூடி மூடி கொஞ்சம் அப்படி தண்ணி ஊற்றாதே அவிச்சு எடுக்க வேண்டியதான். அந்த வேர்வு தண்ணியிலே, அந்த தட்டோட வேர்வு தண்ணியிலே அது வெந்துடும். இதுக்கு நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை, அதில் இது வெந்துற பொருள் தான். வேக்காடு கம்மி தான் இதுக்கு. உப்பு போட்டுக்க வேண்டியதான், தேவையான உப்பு. பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் தேங்காய் எல்லாம் எந்தெந்த காய் இருக்குதோ அந்த அந்த காயெல்லாம் போட்டு நம்ம ஒரு பொரியல் மாதிரி பண்ணிட வேண்டியது தான். எது இருக்குது எது இல்லைன்றதெல்லாம் இல்லை. இந்த மாதிரி சமைக்கும் போது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். தண்ணி இல்லாமல் இது அப்படியே லைட்டாக மூடி மூடி சமைக்கும் போது ரெண்டு வாட்டி மூணு நாளே போதும். அந்த வேக்காடுலேயே அது வெந்துடும். எல்லா காயும் நல்லா சமத்தா வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. நம்ம அதை சாம்பாருக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்கும் இது தொட்டுக்கும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எல்லா காயும் போட்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிடிச்சிருந்தா சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.